Hi friends, welcome to Sai Info Media. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன காலேஜை பற்றி ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா K S R Institute of Dental Science and Research பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது கேஎஸ்ஆர் கல்வி நகர், தோக்கவாடி போஸ்ட், திருச்செங்கோடு அப்படிங்கிற பிளேஸில் இது லொக்கேட் ஆகியிருக்காங்க. இந்த காலேஜ் டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் தான். இது Government of Tamil Nadu and the Dental Counselling of இந்தியாவில் ரெகனைஸ்டான ஒரு காலேஜ். இது எது கூட அஃபிலேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கூட அஃபிலேட் ஆகியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஎஸ், அதாவது Bachelor of Dental Surgery and M D S Master of Dental Surgery தான் வந்து கோர்ஸ் ஆஃபர் பண்ணிக்கிட்டு வராங்க. இங்கே என்ன வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்னால் பார்த்தீங்கன்னா library, sports, cafeteria, auditorium, medical hospital இந்த மாதிரியான நிறையா ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா well trained and highly educated faculty தான் வந்து இங்கே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்ன்ஷிப்புக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க அப்படின்னா அவங்களோட improve dental knowledge of intern, improve clinical skill, next பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃபிடென்ஸ் ஸ்கில் அண்டு எபிலிட்டிஸ், அடுத்து வந்து அவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து அவங்களோட ப்ரொஃபஷனலிசம் ஸ்கில் வந்து டெவலப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சயின்டிஃபிக் research ஸ்கில் வந்து டெவலப் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு வராங்க. இதனால் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா வென்டிலேட்டடு கிளாஸ் ரூம்ஸ் அண்டு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்து ஏற்ற மாதிரி புக்ஸ், லைப்ரரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேபாக இருக்கட்டும், எல்லாமே வெல் குட்னே சொல்லலாம். அடுத்து ஹாஸ்டல் பார்த்தோம் அப்படின்னா பாய்ஸ் கேர்ள்ஸுக்கான வந்து செப்பரேட் ஹாஸ்டல் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் அவுட்டோர் வந்து கேம்ஸு வந்து கண்டக்ட் பண் பண்ணுறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல், ஜிம் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் அண்டு வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ், செமினார் வந்து இங்கே கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடிட்டோரியம் ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நல்ல காலேஜ், அதாவது எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகணும், அந்த மாதிரி நல்ல காலேஜ் செலக்ட் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக இந்த காலேஜ் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலேஜில் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும், ஃபீஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை வந்து கிளியர்ஃபை பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டில் எந்த ப்ரைவேட் காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் வேணும், இல்லை ஃபீஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கனாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளியர்ஃபை பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். Thank you.